ஹலோ, எஸ்கூஸ் மீ, ஜிலேபி கொண்ட, ஜிலேபி கொண்ட, ஜிலேபி கொண்ட என்ன பண்ணுது? ஜிலேபி கொண்ட என்ன பண்ணுது? Hello friends, welcome to Vaishu with Kavi. பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நான் சேர்ல உட்கார வச்சிருக்கேன். சேர்ல உட்கார வச்சுட்டு சைடில் வந்து தலகாணி வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா ஒரே பக்கமாக சாஞ்சிட்டு போறா, அதனால தான் சைடில் தலகாணி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி, எஸ்கூஸ் மீ, முன்னாடி வந்து பாப்பாவுக்கு வந்து டாய்ஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வைஷ்மா வந்து இது எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்படி எடுக்கும்போது வாயில வந்து கை வைக்காம பிஸியா இருப்பாங்க மேடம். அதுக்காக தான் வாய்க்கிட்ட கையே எடுத்துட்டு போனாலும் திருப்பி வந்து இதை எடுத்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பா. கொஞ்ச நேரம் வந்து பிஸியா இருப்பா. அதுக்காக தான் இந்த ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் நானும் வீடியோ எடுத்துருவேன். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பட்டுக்கு வந்து இந்த ஃப்ராக் நான் தைச்சேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னடா தங்கம், என்னடா பட்டு, நீ வரலையா வீடியோக்கு? வைஷுமா வீடியோக்கு வரல, யாரும் பார்க்காதீங்க. வைஷு ரொம்ப பிஸியா இருக்கா. ஓகேவா? ஓகே, நான் மட்டும்தான் வீடியோல வருவேன். Okay, bye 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 bye. Okay, ஒரு சில சமயத்தில் அப்படிதான் சும்மாவே சினுங்குவா. நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால வந்து சும்மாவே சினுங்குவா. அது வந்து செல்ல சினுங்கல், அம்மா தூக்குவாளா இல்லையான்னு பாக்குறதுக்காக. ஓகே, நாம வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் treatment சமயத்துல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்ற வீடியோ தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நான் வந்து முன்னாடியே சொல்லியிருப்பேன், பாப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே ஒரு ஒரு நாள் வர சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளுமே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் கொடுக்க மாட்டாங்க, தூர தூரம் தான் கொடுப்பாங்க. 10 நாளைக்கு ஒரு வாட்டி, 15 நாளைக்கு ஒரு வாட்டி, இப்படிதான் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுமா 10 நாளைக்கு ஒரு வாட்டி வரணும், யூரின் டெஸ்ட் பண்ணணுமா 10 நாளைக்கு ஒரு வாட்டி வரணும், அப்புறமேட்டுக்கு இஜி பண்ணணுமா, இஜி பண்ணணுமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதுலயே நிறையா இருக்குங்க. ஒயர் வைக்கிறதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 டெஸ்ட் பண்ணாங்க. அது என்னென்ன பேருன்னே எனக்கு தெரியாது, மறந்துட்டேன். ஓகேவா? ஒன்னொன்னுக்குமே பார்த்தீங்கன்னா 10 நாள் கூட கம்மி தான் சொல்லலாம், 20 நாளைக்கு மேலே தான் வர சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் பிள்ளைய அட்மிட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கால் வச்சு 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு ஒரு டெஸ்ட்டும் முடிச்சுட்டு பாப்பா வந்து அட்மிட் பண்ணும்போது ஓகே, அட்மிட் பண்ணும்போது எல்லாமே பாப்பாவுக்கு நிலைமை போயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அட்மிட் பண்ணி பாப்பாவுக்கு மெடிசன் எல்லாம் கொடுத்தாங்க. அதாவது அப்சர்வேஷன் சொல்லுவாங்க இல்லையா, மருந்தெல்லாம் கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க இல்லையா, அந்த அப்சர்வேஷன்ல தான் இருக்கா பாப்பா. அதாவது மருந்தெல்லாம் கொடுத்து அந்த குழந்தைக்கு மருந்து செட் ஆகுதா, எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்லி தினமும் காலையிலயும் நைட்டும் வந்து டாக்டர் செக் பண்ணுவாங்க. வரும்போதே நான் கேட்பேன், சார் சரியாயிடுமா சார், பாப்பாவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குமா சார் அப்படின்னு. கொடுங்கம்மா, தெரப்பிக்கு சொல்லியிருக்கேன், கூட்டிட்டு போயிட்டு வாங்க, இந்த டைமுக்கு போங்க, இந்த வார்டுக்கு போங்கன்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து போவோம். அதுக்கப்புறம் வந்து ஓகே, அட்மிட் ஆன கதை வந்து இன்னொரு நாள் சொல்லலாம். ஒரு வழியா வந்து அட்மிட் எல்லாம் ஆகி பாப்பாக்கு மெடிசன் எல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்களே வந்து ஸ்லிப்பு கொடுத்துருவாங்க, இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் வாங்கன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் டேட் கொடுத்துருவாங்க. நாம் வந்துட்டு அந்த நிறைய வந்து கவுண்டர் கவுண்டாக இருக்கும், அங்கே போயிட்டு அடுத்த எப்போ வரணுமோ அங்கே போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். இப்படிதான் வந்து ஒரு ஒரு தடவுமே நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டு அந்த டேட்டுக்கு வரும்போது அந்த டாக்டர் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில சமயத்தில் இருப்பாங்கங்க, ஒரு சில சமயத்தில் வந்து இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இன்னொரு டாக்டர் தான் வந்து பார்ப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பேஷண்ட்டையும் பார்க்கணும், இந்த டாக்டருடைய பேஷண்ட்டையும் பார்க்கணுன்னும் போது லேட் தானே ஆகும். பார்த்தீங்கன்னா அங்கவே வந்து லேட் ஆயிடும். அதாவது 11 மணிக்கு எங்கள் டாக்டர் 11 மணிக்கு எங்களை பார்க்குறாருன்னா அவங்க வந்து எங்களை பார்க்கறதுக்கு 2 மணி 3 மணி ஆயிடும். அதாவது மதியம் 2 மணி 3 மணி ஆயிடும். அது வரைக்குமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த அடங்காத குழந்தைய வச்சுக்கிட்டு என்னென்ன ஊட்டணுமோ ஊட்டி கொடுத்துட்டு. ஆனால் அங்கே வந்து நல்ல ஒரு இது இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா coffee, juice, biscuit, cookies, puffs எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் ஒரு வார்டில் இருக்கோம்னா அந்த வார்டு, அதாவது டாக்டர் பார்க்குற வார்டில் இருக்கோம்னா அங்கே வெளியவே வந்து எல்லாமே வந்து கேன்டீன்லேருந்து வந்து ஒருத்தவங்க வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம வெளியே போகணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து வாங்கி பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கலாம். நாம் வந்து வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்த சாப்பாட்டை அங்கவே ஓரமாக எங்கன்னா உட்காந்து குழந்தைக்கு வந்து ஊட்டி விடலாம். இப்படிதான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு மெடிசன் வந்து கொடுப்பாங்க. மெடிசன் எழுதி கொடுத்ததும் பாப்பாவுக்கு வந்து ஒரு மெடிசன் கொடுப்பாங்கங்க. அதாவது சோடியம் பென்சோயேட்னு வந்து ஒரு மெடிசன் கொடுப்பாங்க. அதை வந்து அங்கே ஹாஸ்பிட்டல்லே தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதனால வந்துட்டு நாங்கள் வந்து ஸ்லிப்பை கொண்டு போய் கொடுத்தோம்னா டாக்டர் வந்து இந்தந்த அளவுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாங்க. ப்ரிப்பரேஷன் சோடியம் பென்சோயேட் என்னென்ன அளவுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்தபடி வந்து மெடிசன் வந்து ரெடி பண்ணி தருவாங்க. நாங்கள் போய் இப்போ வந்து ஒரு 12 மணிக்கு நாங்கள் போய் இதில் என்னது மெடிக்கல் ஷாப்பில் அங்கேயே தான் இருக்கும். மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஸ்லிப்பை கொடுத்தோம்னா மருந்து வந்து சாயங்காலம் 6 மணிக்கு தரேன்னு சொல்லுவாங்கங்க. 6 மணிக்கு தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா தரவே மாட்டாங்க. மருந்து இன்னும் ரெடி ஆகல, நீங்க வந்து காலையிலே வாங்கிக்கிங்க, காலையில 7 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சரி நீங்க 7 மணி 8 மணி சொல்லிட்டீங்க, நாங்க எங்க தங்கட்டும்? பச்சை புள்ளைய வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல அதாவது எங்க தங்க முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அதுக்காக வந்து நாங்க வந்துட்டு லாட்ஜ் எல்லாம் புக் பண்ணுவோம். இப்போ ஒரு நாள் நைட் தங்குறதுக்காக லாட்ஜ் வந்து புக் பண்ணுவோம். லாட்ஜ் புக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டெல்லாம் தங்கி இருந்துட்டு காலையில அவங்க தான் 8 மணிக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு சொன்னாங்களே, அதனால என்ன பண்ணுவோம், லாட்ஜ்ல இருந்துட்டு பையெல்லாம் கூடவே எடுத்துக்கிட்டு போயிடுவோம். கூடவே எடுத்துட்டு போயிட்டா ஒரு சில நாட்கள்ல வந்து 8 மணிக்கு தருவாங்கங்க. ஒரு ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா மதியமே ஆயிடும், மதியம் 1 மணி ஆயிடும். மதியம் வந்து அங்க பக்கத்துல கேண்டீன் இருக்கும், அங்கவே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு மதியம் அப்புறமேட்டு அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து மெடிசனை வாங்கிட்டு நாங்க வந்து வீட்டுக்கு வருவோம். இப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சமயமே பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். மெடிசனுக்கு வந்து இது பிரச்சனை இருக்கும், ஓகேவா? மெடிசன் தான் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அப்புறம் வந்து ஒரு சில சமயத்துல டாக்டரை பார்த்துட்டு போகும்போது என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பிளட் யூரின் கொடுத்துட்டு போயிடுங்க, அடுத்த வாட்டி வரும்போது பாத்துக்கலான்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்க போனோம்னா, இதை வந்துட்டு வெறும் வயிற்றுல தான் இந்த டெஸ்ட் பண்ணணும், சாப்பிடாம வந்து தான் இந்த ரத்தம் எடுக்கணும், சாப்பிடாம வந்து தான் யூரின் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கும் போயிடுவோம். இந்த யூரினா பட்டு விடுவாளா, ஐயோ அவள்கிட்ட உச்சா வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுங்க. அது வந்து ஜென்ஸ் இல்ல, பாப்பா லேடிஸ் தானே. அதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கவர் கொடுக்குறாங்க, உச்சா பிடிக்கிறதுக்கும் ஒரு கவர் கொடுப்பாங்க. அந்த உச்சாவுக்கு வந்து போட்டுட்டு ரெடி பண்ணி அவளை வந்து நாங்க உச்சா விட வச்சு அதுக்கப்புறம் அது லேப்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்க வந்து வீட்டுக்கே கிளம்ப வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் எப்போ ஒரு நாள் போனா ஹாஸ்பிட்டல்ல வேலை ஆகுறதே இல்லைங்க. இன்னொரு நாளும் நாங்க வந்து மறுநாள் தான் வருவோம். இன்னைக்கு காலையில வந்து நாங்க ட்ரெயின் ஏறோம் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு, காட்பாடிக்கு போறதுக்கு ஏறிட்டோம். போயிட்டு அன்னைக்கு ஃபுல்லா ஆயிடும். அங்கேயே ஹாஸ்பிட்டல்ல டாக்டரை பார்த்து, டாக்டர் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து மெடிசன் எழுதி கொடுத்து மெடிசன் வாங்கணும். ஒரு சில சமயத்துல மெடிசன்னால லேட் ஆகும். ஒரு சில சமயத்துல டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு பிளட்டு யூரின்னு கொடுத்துட்டு போங்க, அடுத்த வாட்டி வரும்போது வந்துட்டு ரிப்போர்ட் வாங்கிக்கிட்டு அது என்ன இருக்கோ பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு போனோம்னா, லேபுக்கு போனோம்னா, இல்ல இது வந்து வெறும் வயிற்றுல தான் கொடுக்கணும், சாப்பிடாம எழுந்ததும் ரத்தம் கொடுக்கணும், யூரின் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அடப்பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்க தங்க முடியும், திரும்ப லாட்ஜ் போடு. திரும்ப வந்து லாட்ஜ்க்கு போனோம்னா 800 ரூபாய்க்கு மேலே தாங்க லாட்ஜ் எல்லாம். 800 ரூபாய்க்கு மேலே தான். 800 ரூபாய்க்கு மேலே தான் வந்து தங்குவோம். இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லாட்ஜில் தங்கிட்டோம். நான், பாப்பா, எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் தான். வசந்த் வந்து எங்கள் அத்தை மாமா பார்த்துப்பாங்க. அவங்க எப்பயோ போனாலுமே வீட்டில் விட்டுட்டு தான் போவேன். அதுக்கப்புறம் வந்து போயிட்டோமா, லாட்ஜில் தங்கிட்டோம். நைட்டு வந்து ஒரு 1:45 டைமுங்க, கரெக்டாக 1:45 ரூம் கதவு வந்து தட்டுறாங்க. டப்பு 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 டப்புன்னு தட்டுறாங்க. என்னடா இது, யார் தட்டுறதுன்னு சொல்லிட்டு மாமாவும் ஏஞ்சி யார் யாருன்னு கேட்டுக்கிட்டே வந்து திறக்கிறாரு. எப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்குமா, இது இவ்வளோ பேர் தங்கியிருக்காங்க, இவ்வளோ அப்ட்ரா அப்ட்ரா இருக்கு, பாதுகாப்பு இல்லாம இருக்காதுன்னு சொல்லிட்டு மாமா கதவு திறந்தா போலீஸுங்க. போலீஸ் வந்துட்டு யார் யார் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சார், நானும் எங்கள் ஒய்ஃப் இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம், இங்கே பாருங்க ஸ்லிப்பு, காலையில் வந்து நாங்கள் வந்து பிளட்டு யூரின் கொடுத்துட்டு தான் நாங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது மாதிரி வந்து போலீஸ் எதுக்காக வந்து செக் பண்ணுறாங்க? நம்ம தான் படம் பார்க்கணும்ல, நமக்கு தெரியும் எதுக்காக செக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வந்துட்டு இது மாதிரியெல்லாம் வந்து யாரோ டப டப டபன்னு கதவு தட்டும் போது எப்படிங்க இருக்கும், பயமாக தானே இருக்கும். இது மாதிரி அனுபவம்லாம் அனுபவிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் வந்து நைட்லேயே இங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போவோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அட்மிட் எல்லாம் பண்ணி மெடிசன் எல்லாம் கொடுத்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் டாக்டர் நம்மளை 11 மணிக்கு தான் பார்க்குறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பெங்களூர்ல லால்பாக் எக்ஸ்பிரஸ், அதாவது கேஆர்புரம் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் நாங்கள் வந்து ஏறுவோம். அங்கே வந்துட்டு ரெண்டே ட்ரெயின் தான் இருக்கும். அதாவது ரெண்டே ட்ரெயின் தான் காலையிலேயே வந்து இருக்கும். ஜோலார்பேட், பங்கார்பேட் இது மேலெல்லாம் போய் தான் போகும். அந்த ட்ரெயின் கிடையாது, அது எக்ஸ்பிரஸ். அதில் வந்து ஏறுவோம். அதில் ஏறும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, இது மாதிரி ஸ்பெஷல் பர்சனுக்கு ஸ்பெஷல் பொட்டியெல்லாம் இருக்கு, அதில் டிராவல் பண்ணலாம், டிராவல் பண்ணால் வந்து ரொம்ப சேஃபாக போகலான்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பலோட கும்பலாக ஏறிடுவோங்க. அதில் வந்து ஏறவே முடியாது. அந்த ட்ரெயினில் காலையிலேயே ஃபர்ஸ்ட் ட்ரெயினுன்றதுனால ஏறவே முடியாது, பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா பிள்ளைய தூக்கிக்கிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறிடுவோங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாமா பின்னாடி இருக்கிறாரு, நானும் முன்னாடி இருக்கேன். அதாவது கம்பி இன்னும் உள்ள போகல, அந்த ஏறுறோம் இருக்கும் இல்லையா, அந்த ஏறுற அந்த இடத்துலயே தான் இருக்கிறோம் நாங்க. அதே இடத்துலதான் உள்ள மூவ் பண்ணவே முடியல, அவ்வளோ கூட்டம். மாமா என்ன சேஃபா வந்து பின்னாடி நின்னுக்கிட்டு அவரும் வந்து பிடிச்சிட்டு தான் வராரு. என்ன கரணம் தப்பனா மரணம்னு சொல்லுவாங்களே, அதே நிலைமை தாங்க எங்களுது ட்ரெயின் டிராவல் டைம்ல. அப்படியெல்லாம் வந்து அவஸ்தைப்பட்டு அப்புறமேட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போவோம். அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, அதாவது அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. நீங்க ஏன் இதில் ஏறுறீங்க, நீங்க வந்து இதில் வந்து ஏறுங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. காவேரி எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன், நைட் டைம்ல, அதாவது காலையில செக்கப்புக்கு போயிட்டு நைட்டு வரும்போது வந்து காவேரி எக்ஸ்பிரஸ் தான் நினைக்கிறேன், மறந்துட்டேன் பேரு. வரும்போது வந்துட்டு அவங்க வந்து நீங்க இதுல ஏறுங்கன்னு சொல்லி எங்களை வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்க சொன்னபடியே வந்து அந்த ட்ரெயின்ல யாருமே இல்லைங்க. அதாவது ஸ்பெஷல் பர்சன் 1-2 பேர் தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பையனை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்க பையன், அந்த அக்கா, அந்த அண்ணா 3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க கூடவே நாங்களும் இந்த பொட்டியில ஏறிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சமயத்துலயும் அதே பொட்டியில தாங்க ஏறுவோம். நாங்க வந்து ட்ரெயின்ல போறதுக்கு இது மாதிரி இதெல்லாம் இன்னும் எடுக்கவே இல்லை. இன்னமுமே நான் அதுவெல்லாம் எடுக்காம தான் இருக்கேன். இருந்தாலும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து டிசபிள் பொட்டியில தான் ஏறி போவோம், வேலூர் போனா மட்டும். ஓகேவா? இங்க ஊருக்கு போகும்போதெல்லாம் அந்த பொட்டியில ஏற மாட்டோம். அது ஏன்னு இன்னொரு வாட்டி வந்து நான் காரணம் சொல்றேன். வந்து எங்களுடைய ட்ரெயின் டிராவல் இருந்துச்சு. டிராவல் டைம்லலாம் ரொம்பவுமே கஷ்டமா இருக்குங்க. அதுவும் பீரியட்ஸ் டைம்லலாம் சொல்லவே வேணாம், நரக வேதனையா இருக்கும். அப்படியே ரொம்ப டென்ஷனாவே இருக்கும் மண்டியில. நான் வந்து அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகணும்னாலே மாமா கத்துவாரு, எப்ப பாரு பாத்ரூம் பாத்ரூம்னுட்டு. அட பாவி மனுஷா, நம்ம நிலைமை நமக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என் ரொம்பவுமே கஷ்டமா தான் இருக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் பாத்தீங்கன்னா பிள்ளையும் பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்மளையும் டேக் கேர் பண்ணணும். அந்த சமயத்துல வந்து ரொம்பவுமே மென்டல் டிப்ரெஷனா இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வழியா வந்து நான் வந்துட்டு செக்கப்புக்கு போயிட்டு வருவேன். இந்த ஒரு விஷயத்த நான் ஏன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்க பிள்ளைக்கு மாதிரி தான் என் பையனுக்கும் ரத்தத்தை எடுத்து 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 என்னது ஐபி லெவலோ எதுவோ கம்மியாவே ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒன்று ஒன்றா பிரச்சனை உடம்புல ஆரம்பிச்சதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே ஹாஸ்பிட்டல் தான். இன்னொருத்தருடைய லைஃப்லயும் அது வந்து நடந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் போது it's okay, நம்ம லைஃப்லயும் இது மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு ஆறுதலா இருக்கும். அதனாலதான் நான் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய இருக்கு. treatment சமயத்துல நாங்க வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். அதாவது பணத்துக்காக, பணம் எல்லாம் கிடையாதுங்க, அப்போ வந்து பணத்துக்காக எந்த கஷ்டமுமே படலை.
அலைச்சல் அலைச்சல் அதிகம். ஒரு நாள் போனால் 2 நாள் ஆகிடும் ஹாஸ்பிட்டலுக்கு. பையனை வந்து இங்கே விட்டுட்டு போவோம். அவனும் வந்து குழந்தை தான். பாப்பா பிறக்கும் போது அவனுக்கு வந்து 5 வயசு. அவன் வந்து ஸ்கூலுக்கு போகிற சமயத்தில் அவன் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பாப்பா வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறது, பாப்பா கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி அவனுக்கான டைம் வந்து நாங்கள் கொடுக்கவே இல்லை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிக்கிட்டேன், அவ்வளோதான். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.